Hi friends, good evening. A R P coin சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இது இரண்டு ரூபாய் நாணயம். ஸ்ரீ அரவிந்தோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு ஆல் லைஃப் is yoga. வழங்குபவர் இந்தியா. ஆளும் அதிகாரம் குடியரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது தேதி. வகை புழக்கத்தில் உள்ள நினைவு நாணயம். ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. மதிப்பு இரண்டு ரூபாய். நாணயம் ரூபாய் தசமமாக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு தேதி. கலவை செம்பு நிக்கல். எடை ஐந்து புள்ளி அறுபத்தி நாலு கிராம். விட்டம் இருபத்தஞ்சு புள்ளி ஒம்பது மில்லிமீட்டர். தடிமன் ஒன்று புள்ளி முப்பத்தி ஆறு மில்லிமீட்டர். வட்டம் வடிவம் பதினெட்டு கோணம், அதாவது பதினாலு பக்கம் இருக்கும். இந்த சைடில் சின்ன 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 இதுவாக இருக்குல்ல, அது பூரா பதினொன்று பக்கம் இருக்கும். இது நொ நொய்டா மின்ட்டு. யூஎன்சி கண்டிஷனாக இருந்தால் இரநூத்தி இருபது ரூபாய் வரைக்கும் விலை போகும். இந்த மாதிரி coin உங்களிடம் இருந்தால் coin பஜார் டாட் காம் வெப்சைட்டில் ரிஜிஸ்டர் செய்து சேல்ஸ் பண்ணி கொள்ளலாம். எங்களுடைய வீடியோவில் தொடர்ந்து old coin வீடியோ போட்டுக்கொண்டிருக்கின்றோம். தவறாமல் ஏஆர்பி coin சேனல் வீடியோவை பார்க்கவும், ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கவும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you. Thanks for வாட்சிங்.